Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் தினந்தோறும் நாம் பயன்பெறும் வகையில் வந்து தகவல்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை விடுமுறை திடீர் மாற்றம். இந்த விடுமுறை மாற்றம் எவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது, எதன் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு என்பதை தான் அதை பார்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் விடுமுறை வந்து திடீர் மாற்றம்னா நாளை வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். பள்ளி கல்லூரி விடுமுறை பட்டியலில் வந்து இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஓல்டு கேலண்டர் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், அதாவது இதற்கு முன்பு ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் வந்து பள்ளி கல்லூரிகள் விடுமுறை பட்டியல் வந்து வெளியிடப்படும். அந்த விடுமுறை பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் வந்து முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாத வாக்கள் வந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்டியல் வந்து வெளியிடப்படும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்திற்கான பள்ளி கல்லூரி விடுமுறை பட்டியலில் வந்து அந்த பொங்கல் பண்டிகை விடுமுறை என்றது பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழிகாட்டியில் வந்து தற்போது மாற்றங்கள் செய்யப்பட்டு new calendar new calendar holiday, அதாவதுனா புதிய காலண்டர் விடுமுறை வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகையோட விடுமுறை. இது வந்து பார்த்திங்கன்னா leave change to yearly school leave calendar, அதாவது ஒவ்வொரு வருடமும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்பில் வெளியிடப்படும். அந்த விடுமுறை மாற்றத்தில் பதினான்காம் தேதி பொங்கல் பண்டிகை என ஆரம்பத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்போது அந்த விடுமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டு வழக்கம் போல், அதாவது பொங்கல் பண்டிகை பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட இருப்பதால் பதினைந்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு முதல் முந்தைய தினம், அதாவது போகி பண்டிகைக்கு அரசு விடுமுறை அறிவிக்கப்படுமா? என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வருடம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் பண்டிகைக்கு பொதுமக்கள் வந்து சொந்த ஊருக்கு சென்று திரும்பும் வகையில் வந்து அரசு தரப்பில் வந்து பொது விடுமுறை நாட்களாக முன்கூட்டியே முன் முதல் ஒரு நாள் அல்லதுன்னா இப்போ விடுமுறை இருந்து மற்றொரு கடைசி நாள் ஏதேனும் ஒரு நாள் வந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டு அதற்கு மாற்றாக வந்து மற்றொரு சனிக்கிழமை வந்து ஏதேனும் ஒரு சனிக்கிழமை வந்து வேலை நாளாக அறிவிக்கப்படுவது நடைமுறையாக உள்ளது. அதன் அடிப்படையில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா வந்து பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை வந்து பொங்கல் பண்டிகை வருது. அதனால் வந்து புதன்கிழமை வந்து போகி பண்டிகைக்கும் அரசு விடுமுறை அறிவிக்கப்படுமா, அரசு தரப்பில் இந்த விடுமுறையானது அறிவிப்பு வெளியிடப்படுமா என்ற பெரும் எதிர்பார்ப்பும் உள்ளது. அதேபோல் பதினான்காம் தேதி விடுமுறை விடும் பட்சத்தில் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு மொத்தம் ஐந்து தினங்கள் வந்து விடுமுறை கிடைப்பதற்காக வாய்ப்புகள் உள்ளது. இந்த விடுமுறை பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலின் அடிப்படையில் பள்ளி கல்லூரியில் விடுமுறை பட்டியலில் இந்த மாற்றம் முதல் முதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டங்களில் இந்த பல்லூர் ப பள்ளி கல்லூரி விடுமுறை பட்டியல் வந்து பதினான்காம் தேதி என குறிப்பிடப்பட்டிருந்த பொங்கல் பண்டிகை வந்து புதிய காலண்டர் அடிப்படையில் பதினைந்தாம் தேதி என்று மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதுதான் இதில் இருக்கிற தகவல். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வ இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் வந்து தமிழக அரசு வந்து பொங்கல் பண்டிகைக்கு விடுமுறையை கூடுதலாக அறிவிக்குமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இருப்பினும் இன்று, அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இல்லை நாளை ஜனவரி பதினான்காம் தேதிக்குள் கண்டிப்பாக ஜனவரி பதிமூன்றாம் தேதி இன்றுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் விடுமுறை அளிக்கும் பட்சத்தில் அறிவிப்புகள் வெளியிடப்படும்.
இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் வந்து மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலை சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நம்ம கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் இதே போல் பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். நன்றி.